ஜெயித்து பிறந்த அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மனசாட்சி விவசாயி ஜெயராம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, வானமும் எங்களின் வசம் என்ற உயர்ந்த பட்ச இலக்கோடு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி, ஆனந்தம். இந்த தொடர்ந்து நம்ம வந்து வீட்டுமனை பிரிவுகளை பல்வேறு திட்டங்கள் மூலமாக விற்பனை செய்து இல்லாதவர்களுக்கும் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு வரோம். அதில் ஒரு பகுதியாக வந்து நம்ம சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து சென்னையிலேருந்து வரும்போது ஆண்டாழகர், அதாவது விஜயகாந்த் காலேஜ் தாண்டினதும் வர ரைட்டு புக்கத்துறை குட்ரோட்லேருந்து உத்திரமேரூர் போகிற சாலையில் லெஃப்ட் எடுத்தோம்னா அங்கேருந்து ஒரு 8வது கிலோமீட்டரில், அதாவது உத்திரமேரூருக்கு முன்னாடி மீனாட்சி காலேஜுக்கு முன்னாடி 2 கிலோமீட்டர் முன்னாடி லெஃப்ட் எடுத்திங்கன்னா நம்மளுடைய சைட் வருது. இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை. இந்த வீட்டுமனையில் குறைந்த அளவாக வந்து 1200 சதுரடி கிடைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுமனையோட நோக்கம் அப்படின்றது தோட்டத்து வீடு. எனக்கு ஒரு தோட்டத்துக்கு நடுவில் ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்கும்பா, இயற்கை சூழலில் இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை அப்படின்றது 50 வயசு கடந்தாலே நாங்கள்லாம் இமயத்தை தொட்டுட்டோம், நாங்களாம் எனக்கெல்லாம் வயசாயிடுச்சு அப்படின்றது போய் நம்மளுடைய மூத்தவர்கள் வாழ்ந்த அந்த பாரம்பரியமான இயற்கையான சுத்தமான காற்றையும் சுத்தமான தண்ணியையும் குடித்து வாழ்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்நாளையும் நம்மளுடைய சந்ததியினுடைய வாழ்நாளையும் பெருக்க முடியும் அப்படின்ற வகையில் தான் இந்த வீட்டு மனையை நாங்கள் வந்து வடிவமைச்சிருக்கோம். இதில் வந்து தோட்டத்து வீடு அப்படின்னு சொல்கிறதுக்கு உகந்த வகையில் வந்து ஒரு ஒரு மனைப்பிரிவுக்கும் 2 பங்கனப்பள்ளி மாமரம், அதுக்கு வயசு வந்து 8 வயசு. அதே மாதிரி வந்து 2 தென்னை பிள்ளைகளை வைத்து, ஏன்னா பிள்ளைகளை நம்மளால நம்ப வேணாம், ஆனால் தென்னைகளை நம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தென்னை பிள்ளைகளையும் வைத்து வளர்த்து வந்துட்டு வரோம். அனைத்து வசதிகளுடன் கூடிய இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுடைய வீட்டுமனைகளை வாங்க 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 அழைக்கிறோம். அன்புடன் விவசாயி ஜெயராமன் உங்கள் மனசாட்சியாக களத்தில். அழைக்க வேண்டிய எண்கள் 9710653799. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள்.